அது என்னவோ தெரியலிங்க, முட்டையில் மட்டும் எது சமைச்சாலும் நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு யாருக்காச்சும் தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி முட்டையை வச்சு சூப்பரான ஒரு முட்டை ரோஸ்ட் பார்க்கலாம். ஒரு தவாவில் எண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு வந்து போட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு கையளவுக்கு நல்லா நீளமாக ஸ்லைஸ் பண்ண வெங்காயம், நாலஞ்சு பல்லு பூண்டு போட்டு நல்லா ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கலர் வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதில் வந்து மிளகாய் பொடி, கரம் மசாலா, கொத்தமல்லி பொடி, உப்பு, கொஞ்சம் சீரக பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் ஒரு தக்காளி நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வதங்குந்தியோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகட்டும். முட்டையை வேக வச்சு எடுத்துகிட்டு அதை தோலெல்லாம் எடுத்துட்டுங்க. வெள்ளைக்கருவு மட்டும் நல்லா ஸ்லைஸ் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி எல்லாம் லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் முட்டையோட மஞ்சக்கருவு போட்டு ஒரு பரட்டு பரட்டி எடுத்து இறக்குங்க. சப்பாத்தி, தோசை, அதுக்கப்புறம் வந்து மெயினாக சாதத்துக்குங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மத்தியானம் வச்ச சாப்பாடு இருந்துச்சு, அதை போட்டுட்டு அந்த பாத்திரத்தோடையே நல்லா பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி யாருக்கு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சட்டி சாதம்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேருந்து எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.